ரசூலே, என்ன பண்ணுறீங்க?
நான் நிற்கிறேன்.
நிற்கிறியா? சூப்பராக இருக்கியா இன்னைக்கு? அப்போது எங்கள் ரசூல் இன்னைக்கு பிடிச்சிருந்துச்சின்னா எங்கள் ரசூலுக்காக சூப்பர் thanks பண்ணுங்க.
கணக்கு. ம் ம்
எனக்குமே காய்ச்சல் குறையல, இன்னுமே காய்ச்சலாக தான் இருக்குது.
எங்கள் அம்மா காய்ச்சல் குறைய மணக்கு, அதனால் துவாச்சிங்க.
ஆமாம், கண்டிப்பாக துவா செய்யுங்க. அப்போ இன்னைக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
கணக்கு.
கணக்கு கேட்கட்டுமா?
ம்.
99 99 எத்தனை?
198.
198. சூப்பர்ல, மாஸ்.
ம்.
சரி, ஒரு சின்ன கேள்வி கேட்கட்டுமா?
ம்.
சின்ன கேள்வி இல்லை, பெரிய கேள்வி தான். நீ எப்படி சொல்ல போகிறேன்னு தெரியல. சொல்லிடுவியா?
ம்.
சொல்லிடுவியா?
ம்.
சரி, இப்போது கொஞ்சம் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு குளம் இருந்துச்சாம்.
ம்.
குளம்னா என்னன்னு தெரியுமா?
ம், தெரியும்.
என்னது?
ஏய், தண்ணியாக ஓடும்ல தண்ணி.
ம், சரி, கொஞ்சம் குளம் இருந்துச்சாம். அந்த குளத்துல வந்து கொஞ்சம் பூக்கள் இருந்துச்சாம்.
ம்.
என்ன இருந்துச்சாம்?
பூக்கள்.
பூக்கள் இருந்துச்சாம்.
ம்.
அதை தேடி கொஞ்சம் குருவிகள் வந்துச்சாம்.
குருவிகள்.
ம், அந்த எங்கே பாரு, கேமரா பாரு. கொஞ்சம் குருவிகள் வந்துச்சாம்.
ம்.
சரியா?
ம்.
ஒவ்வொரு பூவுலையும் ரெண்டு ரெண்டு குருவியாக உட்காந்தா ஒரே ஒரு பூ மிச்சம்.
ம். ம்.
ரெண்டு ரெண்டு குருவியாக உட்காந்தா
ஒரே பூ மிச்சம்.
மிச்சம். ஒவ்வொரு குருவியாக உட்காந்தா
ம்.
ஒரு குருவி மிச்சம். அப்போ எத்தனை பூ இருந்துச்சு, எத்தனை குருவிகள் இருந்துச்சு அந்த குளத்துல?
ம். 3 பூ, 4 குருவிகள்.
ம், அப்படியா?
ஆமாம்.
எப்படி சொல்கிற?
அந்த ம்.
3 பூ இருக்கு. ஆ.
நான் 1 அப்போ இங்கே 3ல் 4ல் 1, 4ல் 3 படம் 1 தானே?
ம். ம்.
சரி, 4 விரல் இருக்கும். அதில் 1 2 3 1 இருக்கா?
ஆ. சே, மாஸ்ல, வாவ், அருமை அருமை, சூப்பர்.
இன்னும் ஸ்கூலில் நாங்கள் ஆடணுமே.
அடியா, என்ன விளாண்டீங்க?
டான்ஸ் தான் ஆடினோம்.
அடியா, சூப்பர்ல.
டூட்டி விளாண்டோம்.
கல்யாண வீடுலாம் சூப்பராக கழிஞ்சது என்ன நம்மளுக்கு?
ம்.
ஜாலியாக இருந்துச்சுல்ல கல்யாண வீட்டில்? ம்.
சரி, எவனும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. டாட்டா.
டாட்டா.